அடுத்து உள்ள வச்சாச்சு.
ஆ இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ரோஸ் புதுசாக திறந்த கடை. இதோட லொக்கேஷன் வந்து இதில் இருக்குது பாருங்கள், சங்கானை. இதில் ஃபோன் நம்பர் இருக்குது. இதுதான் வந்து முன்பக்கம். முன்னுக்கு நல்ல ஒரு வடிவான ஒரு இடம், உள்ள வயல்வெளி தோட்டங்கள். அப்படியே நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம்.
எப்படி இருக்கு கம்ப்யூட்டர்ல
என்னப்பா பின்பக்கம் டிஸ்பிளே தெரியுதானே?
தெரியுது, செய்யணும் இருக்கு.
அட அது வேறு உண்டு.
டிஸ்பிளே தான் இதில் செய்யணும். நாங்கள் இது
இதில் நாங்கள்
டச் பண்ணல, இதில் வெளியில் நாங்கள் அடவேணும் செய்யலை. நான் அது
ஆ சரி சரி வேண்டா சொல்லுங்கள், நான் இதை தெரியாட்டி சொல்லுங்கள், நான் வந்து செய்திடலாம், பிரச்சனை இல்லை.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ரெண்டும் சேர்த்து. உங்கள் இந்த வெண்ணியலும் அதில் வெளியில் இருக்கு, நிறைய பார்த்து பிரிங்க. அவனை
இப்போ இவரே நான் உதவியாளராக எடுத்துக்கோ.
வேற
ஹலோ ஹலோ,
உங்களை அஞ்சா போடுறது
இங்கே பாருங்க, இந்த பாலா எடுக்கலையா உடுப்பு?
எடுத்த எடுத்த இந்த
ஆ அப்புறம் வெறுங்கையோட போகிற இதில் வந்துட்டா.
அதான்
போடட்டும் போடட்டும். பக்கத்து கடை
ஐயா இங்கே வாராக்களுக்கெல்லாம் சோடா கொடுத்து கொண்டிருக்கிறார். ஐயா என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களா? ஐயாண்ட மீசைக்கு தான் காசு என்ன ஐயா?
தெரியுமில்ல ஐயா.
ஓ
கொண்டு வரேன், கொஞ்ச நாள்ல கொண்டு வரேன்.
ஓ
தனியாக தானே மச்சான்?
இங்கே பாருங்க, விதம் விதமாக உடுப்புகள் இருக்குது. எங்களுக்கு இதில் பற்றி தெரியாது.
இது எடுத்து இது ஆன் பண்ணா இது எடுத்து நல்லது. தம்பி ஏதோ எடுத்து கூட
இங்கே நான் போட்டிருக்கிற மாதிரி ஒரு செக் ஷர்ட் கிடக்கு அதில்.
இது எடுத்து கூட பாப்போம்.
இதெல்லாம் அந்த ஸ்டிக்கர் போட்டில் அடிச்சிருக்குங்க.
ஆயிரத்தி அறுபத்தி
இதுக்குள்ளே வந்து ஷோர்ட்ஸ் ஐட்டம்.
பத்தாயிரத்தி அறுபத்தெட்டு இருக்காப்பா. என்ன ப்ரோ கதை இல்லாம வீடியோ எடுக்கிறீங்க?
அதுக்காண்டி தான் சொல்கிறேன், அதை எடுத்தேன்னு. இஞ்சால
இங்கே உலக பிரபலம் நிற்கிறார் பாருங்க. இவர் சும்மா இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள்.
ஐயோ, அப்படி சொல்லக்கூடாது.
அண்ணா உங்களோட ஏதாவது ஒன்று சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
நான் சொல்லிட்டேன், நண்பர் ஒரு ஆள் இன்றைக்கு க புதுசாக ஒரு கடை ஒன்று திறந்துருக்கிறார்.
அதுதான் அண்ணா,
அவர் அடுத்த லெவலுக்கு போகணும்னு வாழ்த்துறோம்.
கண்டு கண்டிப்பாக
இப்போ வந்திருக்கிறார்.
உங்களோட ஸ்டைலில் வாழ்த்துறீங்க.
எல்லா உறவுகளும் என்னென்னா அந்த படிகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல உடுப்புகள் இருக்குது. சில மாடல் எங்களுக்கு தெரியாது, நல்லா இருக்குது.
அதுதான் அண்ணா. இல்லை இல்லை, வித்தியாசமான உடுப்பு போடலாம் கிடக்கு.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சங்கானையில், சங்கானையிலேருந்து பக்கத்து சங்கானை டவுனுக்குள்ளே இருக்குது.
அதுதான் அண்ணா.
தமிழ் ப்ரோ வந்து போட்டிருக்குது. இல்லை தமிழ் அப்படி தானே Tamil bro சொல்லி இருக்குது.
Tamil Bros clothing
இன்னும் கொஞ்ச நாள் போக கூகுள் லொக்கேஷன்லேயே நீங்கள் பார்க்கலாம் அண்ணா.
இருக்குது இருக்குது.
இருக்குதா?
என்ன கொஞ்சம் இந்த ஸ்கேன் பண்றதுல ரெக்கா விடணும்.
மற்ற எங்கட இன்றைக்கு எங்கட படிகள் எல்லாம் கூடுதலாக வீடியோ எடுத்து போடுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
உண்மையிலேயே தான்.
இல்ல போட்டு எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றிகள்.
மற்ற கடையின் லுக் வந்து வேறு லெவலில் இருக்குண்ணா, பார்க்கவே ஆசையாக இருக்குது.
ஆ, நல்லா இருக்குது. நல்ல ஒரு மென்மையான வெளிச்சத்தில் கொடுக்கப்பட்டு.
ம், நல்ல ஒரு கலரிங்.
ம்.
இந்த வித்தியாசம் வித்தியாசமான படம் போட்ட டிஷர்ட் இருக்குது. இதெல்லாம் பெண்ணாம்பரிய டிஷர்ட்டா, த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் மாதிரி கிடக்குது. இந்த ஃபோர் எக்ஸ்எல்
எல்லாமே ஒவ்வொரு நாட்டில் இருந்து இறக்கிருக்காங்க.
அதாண்ணா நல்ல துணிகளண்ணா. இந்த தேடி தேடி திரிஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்கிற மாதிரி கிடக்கு.
இதெல்லாம் அலுமான் மாடல். இப்போ கோயில் திருவிழாக்கு இருக்குல்ல, அலு அலுமான் ஆடுறவையெல்லாம் போட்டு ஆடு.
ஓ ஓ, இது டபுள் துணி. ம், வேறு லெவல். இங்கே இதுகள் பாருங்க எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் மாடல் ஷர்ட்டுகள்.
இது இது வந்து செட்டாக வரும் ப்ரோ. மேலே கீழே டாப் பண்ணி எப்படி வரும் ப்ரோ?
ஓ அப்படியா? இது என்ன விலை?
அதே பின்பக்கம் இந்த பிரிண்ட் வரும்.
இது என்ன விலை அப்படியா செட்டா?
இது இப்படி ப்ரோ மூவாயிரத்தி எழுநூறுவா வரும் ப்ரோ செட்டாகவே.
ஆ
அதே மாதிரி இதே மாதிரி ஒரு செட் இதில் டபுள் பாக்கெட் வரும். இந்த இதுக்கு மச்சிங்க இந்த சோர்ஸ் வரும். இந்த இப்படி டபுள் பாக்கெட்.
ஓ, ஆனால் துணி வேறு லெவல்றாப்பா. இஞ்சா
துணியெல்லாம் தேடி தேடி பார்த்து எடுத்தது ப்ரோ.
சைன் பண்ணது பாருங்க எப்படி உண்டு.
என்ன
உண்மையிலேயே தான் அருமையான ஒரு மாடல்.
அதே மாதிரி இதில் இது வந்து இதில் இருக்குது ப்ரோ. இது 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 வந்து பேக்கிங்கில் இருக்குது. இதுதான் அந்த மெட்டீரியல்.
ஆ, இதுதான் அந்த மாடல்.
ஹாஃப் ஃபுல் ஸ்லீப் இது ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும். அதே மாதிரி இல்லை இல்லை இது வந்து சிங்கிள் பீஸ் தான் வரும்.
இதுக்கும் கீழ் செட் வருமா இல்லையா?
செட்டு எல்லாம் இது ஒன்று அங்கே ரெண்டு இருக்குது ப்ரோ.
ஆ
இன்னும் செட்டில் இந்த இருக்குது.
ஆ, அங்கே அடுத்தது
இது வந்து இதுவும் ஒரு செட் ப்ரோ, ஒரு டிசைன்.
இதுக்குள்ளே பார்த்தேன்னா இந்த வித்தியாசமாக இந்த இங்கே இந்த டிஷர்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது.
ஆ இந்த செட் மட்டும் இந்த செட் இதெல்லாம் ஓவல் சைஸ்லாம் வரும், பெரிய சைஸ்.
இது பாருங்க பாருங்க, இந்த சைஸு இது என்ன என்ன ப்ரைஸ்
ஆ இது வந்து நான் பார்த்து சொல்லுவார்.
பார்த்து சொல்லுங்க.
மூவாயிரத்தி இருநூறுவா ப்ரோ.
மூவாயிரத்தி இருநூறுவா.
ஜீன்ஸும் ஷோர்ட்ஸும், சி ஷர்ட்டும் ஷோர்ட்ஸும். ஆ முப்பத்தி ஓகே ஜீன்ஸா இருக்கு. எனக்கு இந்த பக்கம்
இது இதுக்குரிய செட்.
இல்லை எக்ஸல் கபிலாஷ் எக்ஸல் காட்டுமா?
ஓ
இங்கால பாட்டா ஐட்டம் பாருங்கள், ஒரு கலர்களை. இங்கே
சிங்கிள் பீஸ் ஒன்லைன் ஒன்லி
இந்த முன் வச்சியப்பா.
இந்த புதுசாக ஓப்பனிங்கன்றபடியாக சரியாக வெளியால் ஒன்றும் இதில் ஒட்டே இல்லை.
இதே மாதிரி இதெல்லாம் தான் இருபத்தெட்டு முப்பது யோசிக்கிறேன். இதெல்லாம் யோசிக்கல, எழுத்து கட்டாதான்.
ஆனா இவற்ற வீடியோ பாக்குறேன்.
இப்போ வந்து எனக்கு ஒரு சோடி உடுப்பு எடுக்க சொல்லிக்கிறேன், பார்ப்போம்.
நான் தான்
இவர் தான் செலக்ட் பண்ண போகிறாராம். சோடியா காய்ச்ச டைம் வரும், டிஷர்ட்டும் வரும்.
இதெல்லாம் கேட்குறீங்க?
அண்ணே கலர் பார்ப்போம். அண்ணே கலர் மேட்சிங்காக பார்ப்போம்.
கலர் பார்க்கணும் பாருங்க. மச் பண்ணுதா
அடுத்த சமையலுக்கு போகணும்.
இதான் இந்த மெட்டீரியல்.
ஓ
மச் பண்ணுதா?
இதுதான்
சாமான் சட்டப்படி
ஓ சூப்பர், நல்ல கலர்.
கிடக்கிறதான் இது மேல.
நல்ல நீளம் அண்ணா.
ரைட், ஓகே, பார்சல் பண்ணுங்க.
இதை போட்டீங்கன்னா சுருதிகாசன் மேன் மாதிரி இருக்கும்.
ஆ சார் லஞ்சிட்டு எடுங்கோ.
அடியான் வந்து அடியான் வந்து இந்த டிசைன்.
பார்சல் பண்ணுங்க, பார்சல் பண்ணுங்க.
அடியான் வந்து இது இந்த புல் கை.
பில் போட்டு தான் பார்சல் பண்ண.
ஐயா
மற்ற இது வந்து இந்த ஷர்ட். மற்ற இது வந்து இதில் நடக்கிற ஐட்டம். இது ஆம்.
இது கேஎஃப்சி தாத்தா உள்ள இங்கிலீஷில் ஏதோ எழுதி கிடக்கு.
இது பிராண்ட் அப்பா.
அது பிராண்ட்
ஓ வெள்ளை,
நீங்கள் எல்லாம் என்ன இங்க உங்களுக்கு ஒன்று
சட்டப்படி இருக்கு. இஞ்சி பாருங்க, இந்த இது என்னது?
இது வெள்ளை வெள்ளை டெனிம் ஜீன்.
சொல்லட்டும். நீங்கள் எல்லாம் இந்த வெள்ளை டவுசர் இருக்குல்ல, வெள்ளை டவுசர் சரி,
ஓ
சரியா?
இந்த கருத்து சீட்டும் போட்டோன்னு நாளைக்கு வெள்ளை வெளிக்கிடணும் மண்ணியா தான் இருக்கும். அதே மாதிரி சூவும் அடிக்கும்.
தரமே தரமா இருக்குண்ணா. இஞ்சி பாருங்க, மாடல் ஜீன்ஸ் இப்போ வந்திருக்கிற.
இதில் என்ன, இது ரெண்டு பாக்கெட்.
இப்போ வந்த மாடலா இது?
ஓ இது இப்போ வந்து இதில் இது இது ரெண்டு பாக்கெட்.
ஆ
மற்றது அப்படியே கீழே வந்தால் அது நாலு பாக்கெட்.
நாலு பாக்கெட்டா?
நாலு பாக்கெட்.
ஓ இது நாலு பாக்கெட்.
ஆ
இது பின்னால் ஆறு பாக்கெட்.
இந்த நாலு பாக்கெட்டில் கலர் இருக்கு. அசிட்டுக்கு விழுந்தது. மற்றது இந்த நீல கலர். ஸ்கூல் ஸ்கூல் போய் வைக்க இந்த கலர் தான் நாங்கள் போட்டு வந்து போகிறோம் தெரியுமா?
நீல கலர்.
ஓ இந்த கலர் தான். ஆனால் என்ன இது கொஞ்சம் வெளியிருந்த கலர், ஆனால் இதுதான் கலர்.
ம் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான உடுப்போல் இருக்கு.
மற்றது கடையில் ரெண்டு டம்மி நிற்கிது. ஓ ரெண்டு டம்மி இருக்குது கடையில். இங்கே
இங்க வந்து இங்க வந்தீங்கன்னா எந்த பெரிய கொடிய ஆட்களை வடிவாக்கி விடுவோம்.
அது அதுதான் பார்த்துறேன். ஃபோர் எக்ஸ் அதை விட பெரிய ஆக்களுக்கும் இருக்குது. ஃபோர் எக்ஸில் இருந்து உடுப்பு இருக்குண்ணே.
நாற்பது சைஸுக்கு உடுப்பு இருக்கு நோம்பல.
நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போகிறோம் அடுத்த தீபாவளிக்கு. நாற்பத்தி ஆறு வரைக்கும் அடிச்சாச்சும் பிக்கிறாரு.
அண்ணா இந்தா உங்களோட பில்
ஆ பாருங்க பாருங்க பாருங்க.
மற்ற பில்லை காட்டுங்க. இங்கே
இது என்ன இவ்வளவு நீளமாக கிடக்கு? ரெண்டு சாமானுக்கு பில்.
இங்கே
மூவாயிரத்தி இருநூறுவா. நீங்கள் ஐயாண்டா அந்த மாதிரி தான் தரேன்.
இங்கே
ஆ வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் சகோதரங்களா.
சகோதரங்களா.
அடிச்சு கிடக்கும்.
அந்த இருபது வீதம் ஆஃபருக்கு வர ஒன்றும் இல்லையோ?
இருக்கண்ணா.
ஆ சரி.
அது பேமெண்ட் எடுத்து போட்டாரா?
இஞ்சால பிரபல்ய யூடியூபர் சர்மாவும் நிற்கிறார்.
வணக்கம். நீங்கள் எடுக்கிறீங்களா சும்மா எடுக்கிறீங்களா?
இங்கே பாருங்க, நல்ல டிஷர்ட் இருக்குப்பா, உங்களுக்கு வடிவானதை எடுத்து போடுங்க.
இந்த போய் கேட்குதா போட்டார்.
இங்கே பாருங்க, இது ஜேசி என்ன நல்ல ஜேசியப்பா, சட்டப்படி இருக்கு பார்க்க.
எல்லாம் முக்கால்.
எங்கள் பேக்குக்கு கொண்டும் இல்லையா?
எனக்கு வேணுமா?
ஓ
இதுல பேர் அடிச்சா அப்படி இருக்கும் பேக்ல.
சட்டப்படி இருக்கும்.
இப்போ இந்த காலால் அவ்வளோ கியூட்டாரு.
ம்
வாழ்த்துக்கள்.
நன்றி.
சந்தோஷம், நன்றி.
அதோட இந்தியாவில் பாருங்க, சென்றுகள் எல்லாம் இருக்குது.
அதான் ஊட்ட வை.
சென்ட் இருக்குது, மணிக்கூடு இருக்குது, கண்ணாடி இருக்குது,
இல்ல இல்ல அமர்த்தி விடாத, நிக்க ரைட். இந்தா இதே கொடுங்க.
விழுந்து போ.
நிறைய பொருட்கள் இருக்குது.
இல்ல இல்ல விழாத விழாத விழாத.
ஓட்ட வச்சு விடாத.
அதோட இதுலேயும் ஃபுல்லாக விதம் விதமான கண்ணாடிகள் இருக்குது.
குத்தினா.
குத்தினா ஓட்ட விளம்பு அப்படி இருக்கிற மாதிரி.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவு கடையை காட்டியிருக்கிறோம். இதுதான் வந்து கடை. நீங்களும் நேராக வந்து பார்த்து கொள்ளலாம். உடுப்புகள் எல்லாம் வேண்டலாம். உண்மையிலேயே நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள்.